பிறப்பிறப்பு சர்டிபிகேட் திரும்ப போயிடுறேன். அந்த வாரிசு சர்டிபிகேட்டை தரவில்லைங்க ஐயா. இன்னும் என்னால அந்த வாரிசு சர்டிபிகேட் வாங்கப்படவில்லை. நான் 2/11/2022 என் தாத்தாவுக்கு இரண்டாம் நிலை வாரிசை பதிவு செய்கிறேன். இன்று வரை நான் வாங்கவில்லை. கிட்டத்தட்ட நான் எத்தனை ஆண்டுகளை கடந்திருக்கிறேன்றதை நீங்க யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லை, ஏன்டா இது வாங்க முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிறப்பிறப்பு பதிவு சட்டம் அரசாணை 478 2022 29/9/2022 அரசாணை வெளியிடப்படுகிறது. அந்த அரசாணையில தெளிவா சொல்லப்பட்டிருக்குது, ஒரு வாரிசு சான்று என்றால் இப்படிதான் வாங்க வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்குது. எங்க பாட்டி உடனே 2023 மூணாவது மாசம் இறங்குறாங்க. எங்க பாட்டிக்கு நான் இறப்பு சர்டிபிகேட் வாங்குறேன் பதிவு பண்ணி. இறப்பு சர்டிபிகேட் வாங்குறது மட்டும் இல்லைங்க, வாரிசு சர்டிபிகேட்டுக்கு அப்ளை பண்றேன். நான் போட்ட பதிவு, நான் போட்ட அந்த யூடியூப்ல போட்ட எல்லாத்தோடைய விளைவு சர்டிபிகேட் நான் பதிவு பண்ணதும் வாரிசு சர்டிபிகேட் பதிவு பண்ண எனக்கு உடனே கிடைச்சிருச்சு. ஆனால் அந்த இரண்டாம் நிலை வாரிசு சர்டிபிகேட் இன்னும் நிற்கிறது. காரணம், அதுக்கு நான் ஒரு விஷயத்தை ஒரு விடயமா வைக்கிறேன். என்னன்னா, என்னுடைய நண்பன் ஒருத்தவன் கடனுடைய சுமையினால, அதாவது இந்த கேம்லாம் போன் மூலியமா கேம் ஆடுறாங்க இல்லைங்களா, அந்த விஷயத்துல ஆடி ஆடி அந்த பையன் விட்டுட்டு அவன் குடும்பத்தை விட்டுட்டு இறந்து போயிட்டான். அவனுக்கு ஒரு 3 குழந்தைகள் ஒரு மனைவி இருக்கும் பட்சத்தில் அந்த அவங்களுடைய அந்த பையனுக்கு நான் தான் போய் வாரிசு சர்டிபிகேட் ஆன்லைன்ல அப்ளை பண்றேன். அப்ளை பண்ணும்போது அரசாணை 478 2022 சொல்லப்பட்டதுபடி அந்த பையனோட அப்பா பேரையும் அம்மா பேரையும் அந்த வாரிசு சர்டிபிகேட்ல இணைக்கப்பட்டு நான் வாரிசு சர்டிபிகேட் அப்ளை பண்றேன். ஆனா அவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி இறப்பு சர்டிபிகேட் என் கையில இல்லை. உடனே என்ன பண்றாங்க, தாலுகா ஆபீஸ்ல இறப்பு சான்று இல்லாத காரணத்தினால் இந்த மனுக்கள் நிராகரிக்கப்படுகிறது, வாரிசு சான்று வழங்க இயலாதுன்னு ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. அருமையான விஷயம் தான், அதுதான் முடிச்சுங்க ஐயா. அது அருமையான விஷயம் தாங்க, அது சட்டப்படி சரியான விஷயமும் தான். ஆனால் இன்னொரு விஷயம் நடக்கிறது. அடுத்தது என்ன பண்றேன், அதே மாதிரி நான் திரும்பவும் பதிவு செய்கிறேன். அரசாணைக்கு முரணாக என்ன நடக்குது, அவனுடைய மனைவி பேரையும் மகன்கள் பேரை மட்டுமே நான் பதிவு செய்து அந்த வாரிசு நான் திரும்ப நான் அப்ளை பண்றேன். அந்த வாரிசு சர்டிபிகேட் வழங்கப்பட்டது. ஆனால் அரசாங்கம் போட்ட உத்தரவை மதிக்காத அதிகாரியாக அவர் மாறினார். அடுத்து நான் போய் அவருக்கு நின்ன, நான் ஒழுங்கான முறையில் அரசாணையை பின்பற்றி பயன்படுத்தியது நிராகரிக்கப்பட்டது. நான் அரசாணைக்கு புறம்பாக பதிவு செய்யப்பட்டது, நீ சான்று கொடுத்துட்ட. அப்படி கொடுக்கப்பட்ட பட்சத்தில் என் தாத்தாவுக்கு நீ இதுவரை சான்று வழங்கப்படவில்லையே, இதுக்கு நீ காலத்திற்கு பதில் சொல்வாய் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் இந்த மனு ஆயுதத்தில் சொல்லப்பட்ட அனைத்து அரசாணைகளையும் போடப்பட்டு ஆளுநர், முதலமைச்சர் முகவரி, முதலமைச்சர் CM cell petition 1100, உங்கள் தொகுதியில் முதலமைச்சர், இது மட்டும் அல்லாமல் நில நிர்வாக ஆணையர், ஏன்னா பட்டா மாற்றத்துக்கு இந்த வாரிசு வேணும். அதுக்கு அடுத்தது வருவாய்த்துறையுடைய ஆணையர், அவர் இல்லாம கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் போட்டுட்டு பிரதமருக்கும் ஒரு காப்பி போட்டேன்.
இதுக்கு அனைத்திற்கும் ஐயாவுடைய எடுத்துக்காட்டாக எனக்கு கொடுக்கப்பட்டது அனைத்தையும் பதிவு செய்யப்பட்டு அனுப்புநர்ல என்னுடைய முகவரி முழுமையாக இருக்கும், பெறுநர்ல எல்லாமே பிளாங்கா இருக்கும். அனைத்திலுமே என்னுடைய கையொப்பம் மட்டும் கையால எழுதப்பட்டு கையொப்பம் மட்டுப்பட்டு இத்தனை அட்ரஸ் நான் அனுப்பிச்சேன். ஆனா இன்னும் கிடைக்கவில்லை. அதுக்கு அடுத்தபடியாக இப்ப நானே போய் என் தாத்தாவுடைய பிறந்த சர்டிபிகேட் உண்டான பதிவேட்டை எடுத்துட்டு வந்து இப்ப தாலுகா ஆபீஸ்ல நானே ஒப்படைச்சிருக்கிறேன். இப்பயாவது என் தாத்தாவுடைய பேரை நீங்களாவது பதிவு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். அதையும் நான் வாங்கிவிட்ட உடனே என்னுடைய யூடியூப் சேனல்ல அதையும் நான் பதிவு செய்வேன். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஸ்கூல் டிசி தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய என்னோட வயதுல பெரியவங்கள இருந்து சிறியவர்கள் வரை எல்லாமே இருக்கிறீங்க, தயவு செய்து உங்களுடைய பிறப்பு சர்டிபிகேட் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நீங்கள் தயவு செய்து தேடுங்கள். நீங்கள் தேடினால் மட்டும்தான் உண்மையா கிடைக்கும். ஏன் என்றால் நான் 82ல பிறந்ததுக்கு உண்டான என்னுடைய பிறப்பு பதிவுல இல்லை. என்னுடன் படித்த 6 பேர்த்தோடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்குது அந்த பதிவேட்டில். அப்படி இருக்கும் பட்சத்துல ஸ்கூல்ல கொடுக்கப்பட்ட தேதிக்கும் இங்க பிறப்பு சர்டிபிகேட்ல பதிவு செய்யப்பட்ட தேதிக்கும் முரண்பாடாக இருக்கிறது. இதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமானால் என்னுடைய மனைவி 1993ல பிறந்தா எலிமெண்டரி ஸ்கூல்ல 1992 பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனா ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல போய் பாத்தீங்கன்னா 1995 பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. இப்ப என் பொண்டாட்டியோடைய பிறப்பு சர்டிபிகேட்டை மட்டுமே நான் எடுத்துட்டு போய் காமிச்சு அதை அனைத்திலுமே பிறப்பு சான்றை அந்த தேதியை நான் திருத்தம் செஞ்சிருக்கிறேன். அப்படின்னா எல்லா விஷயத்திலுமே பிறப்பு சான்று மட்டுமே செல்லும். ஆகையால தான் நான் இறுதியாக போடப்பட்டது ஆதார் அட்டைக்கு ஆப்பு, பிறப்பு சான்றுக்கு டாப்புன்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு இது போட்டிருப்பேன். ஏனென்றால் ஆதார் அட்டைக்கு உரிமை இல்லை. ஆதார் அட்டை வெறும் அடையாளமே, வேற எதற்கும் செல்லாது. ஏனென்றால் ஒவ்வொரு அரசு துறை அதிகாரி PF என்ற ஒரு பென்ஷனை வாங்க வேண்டுமே ஆனால் ஆதார் அட்டைக்கு வேலை கிடையாது, அவனுடைய பிறப்பு சர்டிபிகேட்டுக்கு மட்டுமே அதிகாரம் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதனால தயவு செய்து உங்களுடைய பிறப்பு சான்றை தேடுங்கள். எனக்கு வாய்ப்பளித்த மக்கள் வழிகாட்டி இயக்கத்துடைய நிறுவனர் ஐயா டி.சி. ராஜேஷ் ஐயா அவர்களுக்கும், 10 ரூபாய் இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் நந்தினி விஸ்வராஜ் ஐயா அவர்களுக்கும், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அவர்களுக்கும், இங்க இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துடைய வழிகாட்டி இயக்கத்துடைய பொறுப்பாளர்கள் உறுப்பினர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் பாக்யராஜ் விட்டா இன்னைக்கு ஃபுல்லா பேசிட்டு இருப்பாரு. எனக்கு அது ஆசை தான். ஆனா காலத்தின் கருதி கருதி அனைவருக்கும் வாய்ப்பு தர வேண்டும்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.